வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ஆற்றல் வாய்ந்த சக்தி வாய்ந்த காயகல்ப ஜூஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் எப்படி செய்கிறதுங்கிறது வீடியோட கடைசியில் செஞ்சே நாங்கள் காட்டியிருக்கோம். அதனால் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுங்கிறது முதல்ல பார்க்கலாம். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்ம உடம்புல ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படும், நரம்பு படலை வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல ஜீரண கோளாறு இருந்துச்சுன்னா சரியாயிரும், சர்க்கரை வியாதி சரியாயிரும், பிளட் ப்ரெஷர், லோ ப்ரெஷர் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுனாலும் சரியாயிடும், தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சால்வ் ஆயிரும். அதே மாதிரி உங்கள் உடம்புல சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்துச்சுன்னா அது கூட இதில் சரியாகும். கண் பார்வை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். உங்களோட ஞாபக சக்தி வந்து ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமாக தோல் வந்து நல்லா பளபளப்பாக மாற ஆரம்பிக்கும். தேஜஸ் வரும். இதை நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா தேஜஸ் வரும் உங்களுக்கு. உங்களோட ஒளி உடல் வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். உங்கள் உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும்.
இப்போ ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம பயன்படுத்த போகிறோம்னு பார்க்கலாம்.
உடம்புல இருக்கிற
ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மலை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க, நாட்டு நெல்லிக்காவாக வாங்குங்க, ஹைப்ரிட் வாங்காதீங்க. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை 4ஆக கட் பண்ணி அதுலேயும் ஒரு சின்ன பீஸாக இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 துளசி இலை எடுத்துக்கோங்க. 2 புதினா இலை, 5 கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் வந்து ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க. இந்துப்பும் ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு இவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொருட்களெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணதுக்கப்புறம் வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையில் இந்த காம்பு வருதில்ல, அந்த காம்பை ஒட்டி நடுவில் ஒரு நரம்பு வரும். அந்த நரம்பை நம்ம கட் பண்ணி இப்படி மடித்து அதை பிச்சு எடுத்துடணும். அந்த நரம்பு வந்து உடம்புக்கு கெடுதல், அது ஆகாது, பித்தம் அதில் அதிகமாக இருக்கும். அதனால் அதை நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா இது மாதிரி ரெண்டாக வந்துடும். இதை வந்து நம்ம பிச்சு சின்ன சின்ன பீஸாக பிச்சு நம்ம உள்ளே பயன்படுத்துவோம்.
இப்போ நெல்லிக்காவையும் நம்ம கட் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிற கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும் நெல்லிக்காவை. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இதில் ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகத்தை உள்ளே போட்டுருங்க. இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணுன்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே சீரகத்தை போட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். கொதிச்சிச்சுன்னா அந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து பாதி டம்ளராக மாறிடும். இப்போ இந்த சீரகத்தை நம்ம தயாரிச்சுக்கிட்டோம். இந்த சீரக தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பொருட்களையெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து போடுறோம். முதல்ல மலை நெல்லிக்காய் எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். இஞ்சியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறோம், அதையும் உள்ளே போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை 5 கருவேப்பிலை இலை வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் துளசி 2 துளசி இலை எடுத்திருக்கோம், அதை போட்டுறோம். அதுக்கப்புறம் புதினா இலை 2 எண்ணம், அதை உள்ளே போட்டுறோம். அப்புறம் வெத்தலை எடுத்து உள்ளே போட்டுறோம். கடைசியாக கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருந்தோம், அதை அப்படியே உள்ளே போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி எடுத்து உள்ளே போட்டுறோம். இதை நல்லா அரைச்சி, இதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இது மாதிரி அரைச்சிட்டோம். அரைச்ச ஜூஸை, நெல்லிக்காய் ஜூஸை வந்து இந்த வடிகட்டியில் நம்ம உள்ளே ஊற்றுறோம். வடிகட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் சீரகத்தையும் இதே மாதிரி வடிகட்டிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம அந்த சீரகத்தை கொதிக்க வச்சுருந்தோம்ல, அதையும் இதுக்குள்ளே ஊற்றி இருக்குது, அதையும் நம்ம இதுக்குள்ளே ஊற்றி வடிகட்டிடுறோம். இதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மிளகுத்தூளை உள்ளே போட்டுறோம். அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை இந்துப்பு வந்து உள்ளே போட்டுறோம். அப்புறம் ஸ்பூனில் நல்லா கலக்கிடுறீங்க இதைய. வந்து இப்போ காயகல்ப ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த ஜூஸை வந்து 8 வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இந்த பதிவில் நாங்கள் எந்தெந்த அளவு சொல்லியிருந்தோமோ அந்த ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு, அதை விட பாதி அளவு எடுத்து அவங்களுக்கு தயாரித்து கொடுங்க. ஓகேங்களா? இது குடிக்கிறதுனால எந்த கெடுதலும் வராது. எந்த வியாதி இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் இதை குடிக்கலாம். சில பேர்த்துக்கு உடம்பு வந்து சூடாக ஆரம்பிக்கும். இந்த ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சோன்னு உடனே உடம்புலாம் நல்லா சூடாயிரும். அதனால் பயந்துக்காதீங்க, நாளடைவில் வந்து சரியாயிரும். உடம்புல கோளாறு இருக்கிறனால அந்த மாதிரி காட்டும். நாளடைவில் உங்களுக்கு சரியாயிரும். ஒரு வாரம் அதே குடிச்சிட்டு வந்துட்டிங்கன்னா சரியாயிரும். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே சில பேர்த்துக்கெல்லாம் வந்து லூஸ் மோஷன் போயிடும். அதை கண்டு பயப்படாதீங்க. உடம்புல இருக்கிற கழிவுகளெல்லாம் வெளியேற்றுறதுக்காக அந்த மாதிரி நடக்குது. நீங்கள் லீவ் நாளில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ லீவ் இருக்கீங்களோ அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர்த்துக்கு லூஸ் மோஷன் போயிடும். அதனால் குடித்த உடனே வேலைக்கு லீவ் போடுற மாதிரி வந்துடும். அதனால் வீட்டில் லீவாக இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து அப்படியே தக தகன்னு மின்ன ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி, உடம்பு அப்படியே வெயிட்லெஸ்ஸாக இருக்க ஆரம்பிக்கும். நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டு வாங்க. இது சாப்பிட்டதுக்கப்புறம் முக்கியமாக என்ன பண்ணணும்னா, காலையில் இதை வந்து நம்ம எப்போ சாப்பிடணும் அப்படின்னா வெறும் வயிற்றுல சாப்பிடணும். பாத்ரூம்லாம் போயிட்டு கழிவுகள் எல்லாம் நீக்கினதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். பாத்ரூம் போகாததுக்கு முன்னாடி சாப்பிடாதீங்க.
வயிற்றுல சாப்பிட்டுக்கோங்க.
உங்கள் பல்லெல்லாம் விளக்கிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து முக்கால் மணி நேரம் கழித்து தான் சாப்பாடு சாப்பிடணும். இந்த ஜூஸை சாப்பிட்டோன்னா என்ன உணவு சாப்பிடணுங்கிறத சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக
அப்போ தான் இதோட பலன் வந்து நம்ம முழுமையாக அனுபவிக்க முடியும். நீங்கள் நைட்டு வந்து பச்சை பயிறு ஊற வச்சுருங்க. அதே மாதிரி வேர்க்கடலையும் ஊற வச்சுருங்க. அது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நிறைய பேர்த்துக்கு தயாரிக்கிறதுனா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம் இதோட ரேஷியோ. ரெண்டையும் ஊற வச்சதுக்கப்புறம் காலையில் வந்து அது முளைகட்டி இருந்துச்சுன்னா ஓகே, முளைகட்டி இல்லைனாலும் பரவாயில்ல. அது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, கொஞ்சம் இந்துப்பு, ஒரு மாதுளம்பழம் இதையெல்லாம் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் பெப்பர் அதையும் கலந்து சாலட் மாதிரி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட முடியலைன்னா இதை ஜூஸ் மாதிரி அடித்து குடிங்க. இந்த மாதிரி நீங்கள் இதை சாப்பிடணும். இந்த பேட்டர்னில் சாப்பிட்டிங்கன்னா தான் இந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கான பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். நம்ம அந்த காயகல்பம் ஜூஸ் செஞ்சோம்ல, அந்த ஜூஸை வந்து குடித்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சிட்டு நான் இப்போ சொன்ன முறையில் உணவு சாப்பிட்டிங்கன்னா உடம்புல பயங்கரமாக சக்தி வரும், தேஜஸ் வந்து ஜாஸ்தியாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஏற்கனவே அதனால் என்னென்ன பலன்லாம் சொன்னாலும் அந்த பலன் முழுமையாக கிடைக்கும். இந்த ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ண முடியாட்டி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம், சமைக்காத உணவை தான் சாப்பிடணும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் இதுக்கப்புறம் மதியானம் நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு வந்து சிறுதானிய உணவு. எந்த உணவாக இருந்தாலும் சரி, நிறைய சிறுதானியங்கள் இருக்குது. அதில் செஞ்சக்கூடிய உணவு கஞ்சியோ இல்லை அதுலேயே சாப்பாடு மாதிரி செஞ்சோ அது கூட நிறைய காய்கறிகள்லாம் போட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி தான் இரவுலையும் சிறுதானிய உணவே எடுத்துக்கிட்டு வாங்க. இந்த 3 நேரத்துக்கும் நான் சொன்ன ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் சரி படிப்படியாக குணம் ஆகும்.
3 நாள் முக்கியம்.
இப்போ நாங்கள் அந்த 3 வேளைக்கு என்னென்ன உணவெல்லாம் சாப்பிடணும்னு சொன்னோமோ அந்த பேட்டர்னில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சாப்பிட்டு வாங்க. ஒரு 108 நாள் பல்ல கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டு வாங்க. கஷ்டமாக தான் இருக்கும் நம்ம அதை இதையும் சாப்பிட்டு இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்றதுக்கு. இருந்தாலும் பல்ல கடிச்சிக்கிட்டு 108 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வியாதி இருந்தாலும் அதில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதிலிருந்து நீங்கள் ரிலீஃப் ஆக ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இதை விட முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க.
அதனால்
வியாதி எப்படி வருது அப்படின்னா, ஒரு உறுப்புக்கு குறிப்பிட்ட தன்மையுள்ள சத்து தேவைப்படும். அந்த சத்தம் வந்து நம்ம உணவு மூலியமாக கொடுக்காம இருந்தோம்னா அந்த உறுப்பு வந்து வளர்கிறதுக்கு இயங்கிறதுக்கு வந்து சக்தி குறைவாக ஆரம்பிக்கும். அதனால அதோட இயங்கும் திறன் குறைஞ்சிக்கிட்டே வந்து நோய் உண்டாக ஆரம்பிக்குது.
அதில்
இது ஒன்று. இன்னொன்று, அந்த உறுப்பை பாதிக்கிற மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிடும்போது அந்த உறுப்போட இயக்கம் பாதிக்கப்பட்டு வியாதி உருவாகுது. மூணாவது வந்து அந்த உறுப்புக்கு போகக்கூடிய சக்தியோட்ட பாதையில் தடை இருந்துச்சுன்னா, அதுக்கு குறைவான சக்தியே வந்து கிடச்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த உறுப்பு பாதிக்கப்படும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து வரக்கூடிய கழிவுகள் வெளியில் போகாமல் உள்ளேயே தங்குறதுனாலையும், நம்ம நிறைய எமோஷ்னல், ரொம்ப கோவப்படுறது, ரொம்ப கவலைப்படுறது, அது மாதிரி நிறைய எமோஷ்னல் ப்ராப்ளத்தினாலையும் நம்ம உடம்புல ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு வியாதி உருவாகுது. அதனால் வெறும் உணவு முறையில் மட்டும் நம்ம சரி பண்ண முடியாது. இந்த மாதிரி உடல் இயக்கம் வேணும், நல்ல அமைதியான மனநிலை வேணும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உடல் பயிற்சியெல்லாம் செய்யுங்க. நாங்கள் எங்கள் சேனலில் இன்னி செயல்முறையில் உடல் பயிற்சி ஒவ்வொரு பயிற்சியும் சொல்லி கொடுக்குறோம். அதையெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் பார்த்து ரொம்ப எளிமையான பயிற்சிகள் தான் கொடுக்குறோம். அதையெல்லாம் பண்ணுங்கள். அமைதியாக வச்சுக்கோங்க மனநிலையை. நல்ல ஆரோக்கியமான உணவை நீங்கள் சாப்பிடுங்க. உடம்பையும் மனசும் தான் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். இது மூலியமாக தான் நமக்கு வேணுங்கிற விஷயம் எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு நம்ம எதையும் செய்கிறதில்ல. இதுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம புரிஞ்சிக்கிறது இல்லை. அதனால் உடம்புக்கு என்ன தேவை, அதை எப்படி இயக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.